ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Panner Butter Masala எப்படி பண்ணதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை கூட அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ நான் பண்ண போகிற Panner Butter Masala இப்போ வாங்க எப்படி பண்ணதுன்னு பார்க்கலாம். இப்போது ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போது பாத்திரம் நல்லா ஹீட் ஆகிட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எப்போதும் கொஞ்சமாக குழம்புக்கு பொரியலுக்கு சேர்ப்போம்ல, அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நிறையா சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ பார்த்திங்கன்னா வந்து எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிட்டு இதில் வந்து நான் என்னென்ன சேர்க்குறேன்னா பட்டை, கிராம்பு மட்டும் சேர்க்குறேன். பட்டை பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பீஸ் ஒன்று சேர்த்துக்கிறேன். கிராம்பு வந்து ஒரு ஏழு எட்டு இது சேர்த்துக்கிறேன். இப்போது அதுலேயே வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம், பல்லாரி வெங்காயம். இப்போ வந்து வெங்காயம் வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் சேர்த்து ஒரு ரெண்டு மூணு ரெண்டு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. இதுலேயே வந்து வெள்ளை பூண்டும் இஞ்சியும் சேர்த்துக்கிறேன். வெள்ளைப்பூண்டு இஞ்சி வந்து ஒரு நான் வர மலை பூண்டுங்கிறதுனால ஒரு பத்து பல் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து இப்போ சின்ன பல்லாக இருந்தால் பதினஞ்சு பல் சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய எலுமிச்சை சைஸ் அளவுக்கு இஞ்சி சேர்த்துருக்கேன். இப்போது இது சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போது இஞ்சி பூண்டு சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதில் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி கூடவே வந்து நான் பச்சை மிளகாயும் சேர்த்துக்கிறேன். நான் ஒரே ஒரு பச்சை மிளகாய் தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா வந்து மிளகாத்தூள் போடுவோம், அதனால் வந்து காரம் ரொம்ப ஆகிடக்கூடாது, பசங்க சாப்பிட்ணுங்கிறதுனால நான் ஒரே ஒரு பச்சை மிளகாய் தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு பச்சை மிளகா ஃப்ளேவர் பிடிக்கும் மிளகாத்தூளை விட அப்படின்னா வந்து நீங்கள் பச்சை மிளகாய் இன்னும் ரெண்டு எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துட்டு மிளகாத்தூளை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். இப்போது தக்காளி சேர்த்து ஒரு நாலு நிமிஷம் ஆயிருக்கு. இப்போ இதுலேயே வந்து நான் ஒரு ஏழு எட்டு முந்திரி சேர்த்துக்கிறேன். இப்போது முந்திரி சேர்த்து ஒரு மூ நாலு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வந்துட்டேன் ஆற வச்சு. இப்போது திரும்ப ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி அதே பாத்திரத்தை வச்சுக்கலாம். நான் வேறு பாத்திரம் எடுக்கல, நான் வதக்கின பாத்திரத்தை அதே பாத்திரம் தான் வச்சுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா வந்து பாத்திரம் நல்லா ஹீட் ஆகிட்டு அதே பாத்திரத்தில் வந்து பட்டர் சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா வந்து பட்டர் நல்லா கரைஞ்சிருச்சு. அதில் வந்து பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை, ஏலக்காய், ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துருக்கேன்.
இப்போது அதெல்லாம் நல்லா காஞ்சிடுச்சு. இதுலேயே வந்து ஒரு கைப்பிடி அளவு பல்லாரி வெங்காயம் நல்லா பொடுசாக கட் பண்ணுறது சேர்த்துருக்கேன். நம்ம கட் பண்ணோம்ல இந்த பல்லாரி வெங்காயம் இதில் சேர்த்துருக்கேன்ல, இதுலேயே வந்து கொஞ்சோண்டு எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா வந்து லாஸ்ட்டாக முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம சர்வ் பண்ணும்போது பச்சை வெங்காயத்தை கொ பச்சை வெங்காயமும் கொத்தமல்லி தழை தூவி சர்வ் பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்கிறதுனால இதுலேயே கொஞ்சோண்டு பல்லாரி வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது வெங்காயம் வந்து மூணுலேருந்து ஒரு நாலு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போது வெங்காயம் பார்த்திங்கன்னா ஓரளவு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து இதில் என்ன பண்ணால் வந்து சிக்கன் குழம்பு மிளகாய் தூள் இருக்குல்ல, அதை சேர்த்துக்க போகிறேன். இது வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் சொன்னல பச்சை மிளகாய் சேர்த்தோம், அதனால வந்து நான் மிளகாத்தூள் வந்து ஒரு சின்ன ஸ்பூன் வச்சு ரெண்டு ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். இப்போது மிளகாத்தூள் சேர்த்து நல்லா கிண்டி விடலாம். இப்போது மிளகாத்தூள் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இருக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து மிளகாத்தூள் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போது மிக்சி ஜார் கழுவி அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போது கிண்டி விடலாம். இப்போது மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது உப்பு சேர்த்த உடனே நம்ம க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்க பன்னீரை சேர்த்துக்கலாம். நான் பன்னீர் வந்து ஃப்ரை பண்ணி சேர்க்கல, நார்மலாக தான் சேர்க்குறேன். சப்போஸ் உங்களுக்கு ப இந்த மாதிரி போட்டால் பிடிக்காது அப்படின்னா நீங்கள் ஃப்ரை பண்ணி கூட சேர்த்துக்கலாம். இப்போது பன்னீர் சேர்த்ததுக்கப்புறம் கிண்டி விடலாம். கிண்டி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சு நல்லா வே பன்னீருக்குள்ளே அந்த உப்பு காரம்லாம் ஏறுற அளவுக்கு மூடி வச்சிடலாம். இப்போது மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா இதாகட்டும். மூடி வச்சு வைக்கும்போது ஸ்டவ் வந்து கொஞ்சம் சிம்முக்கும் மீடியம் ஃப்ளேமுக்கும் நடுவுலேயே வச்சுக்கோங்க. ரொம்ப பெருசாக வச்சுட்டா அடியில் ஒட்டிக்கும், அடி பிடிச்ச மாதிரி ஆகிடும். ஸோ வந்து சி மோஸ்ட்லி சிம்லேயே வைக்க பாருங்கள், மீடியம் ஃப்ளேம் வேண்டாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து ஃபைவ் மினிட்ஸ் ஆகிடுச்சு. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நான் சொன்னேன்ல அப்படியே கொஞ்சோண்டு வெங்காயம் எடுத்து வச்சுருந்தேன்னா அந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தழை தூவுனா கொத்தமல்லி தூண தழை தூணதுக்கப்புறம் இந்த மாதிரி லாஸ்ட்டாக பட்டர் சேர்த்துக்கோங்க. பட்டர் சேர்த்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி வச்சிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் நம்மளோட ப Panner Butter Masala.
இப்போது நம்மளோட Panner Butter Masala சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், அவ்வளோ சூப்பராக இருக்குது. க ஹோட்டலில் கொடுக்குற மாதிரி டேஸ்ட்டு அவ்வளோ வருது அப்படியே. இதை வந்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப பிடிக்கும். பெரியவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பட்டரை போட்டு கொடுங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்கும். பட்ரு, அந்த பன்னீர், அந்த நம்ம பச்சை வெங்காயம் வேறு தூவி விட்டுருக்கல, அதெல்லாம் சாப்பிடும்போது அவ்வளோ கொஞ்சம் க்ரன்ச்சியாகவும் கொஞ்சம் சா பன்னீர் சாஃப்டாக இருக்கும். அதெல்லாம் சாப்பிடும்போது சப்பாத்தி, பூரியோட இட்லி தோசை கூட அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.